Morning Bharath Vijay, what man.
சொல்லுங்க, எங்க இருக்கீங்க?
சரியா, நான் வந்து இப்போ வடபழனி போயிட்டு இருக்கேன்ப்பா.
பிரச்சாரத்தில் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரச்சாரத்துக்கு போகல, மண்டேலேருந்து தான் போகிறேன் நான்.
அப்படியா? என்ன ஜெயிச்சிருக்கீங்களா?
நீ அங்கே தான் இருக்கியா?
இல்லை இல்லை இல்லை, நான் ஊரில் இல்லை, சென்னைக்கு நாளைக்கு தான் வரேன்.
ஆ,
அதான் நீங்கள் பிரச்சாரத்துக்கு எதுவும் போயிருப்பீங்களா, என்ன ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் அடிச்சேன்.
2 நாள் போனேன் நான், சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
சரி, அப்படியா?
எங்கே உங்கள் ஆளுங்களே ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்கன்னா தினகரன் வர்றது கஷ்டம் தான்.
கரெக்டு. அவனுங்க வேற சின்னம்மா படத்தை வச்சு ஓட்டு கேட்க மாட்டேன்றானுங்க.
அதுதான். இல்லை இல்லை, அவன் வரவே கூடாதுன்ற நான். மிகப்பெரிய பேர் ஆபத்து வந்துடும்.
தினகரனா?
ஆமாம்,
புரியுது புரியுது புரியுது. அது தினகரன் வரக்கூடாதுன்னு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கிடையாது, தமிழ்நாடே அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
அப்புறம் தமிழ்நாடே அதான். ஆமாம், உண்மைதான்.
திருட்டு பயலுக
என்ன என்னதான் நடக்குது மேம்? கட்சியே கேவலமாக போயிடுச்சு. ஆ
எல்லாமே கரெக்டாக தான் குமார் போயிட்டு இருந்துச்சு. தினகரன்லாம் வந்து அனுபவிச்சானுங்க, அதுக்கப்புறம் மூடிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு திருப்பிக்கிட்டு இன்னமும் வேணும், வாலி படத்தில் வர மாதிரி தம்பி பொண்டாட்டி வேணும், கற்போட வேணும் அப்படின்ற மாதிரி அப்படியே பப்பிக்கிட்டு அமைதியாக போயிருந்தா வேற விஷயம்.
ஆ
இது பண்ணிருக்கலாம்.
அதுக்கும் அவ்வளோ காசு வச்சிருக்காங்க அவங்க. பதவியா அவனுக்கு. ஆ,
மேற்கொண்டும் அப்படியே அனுபவிக்கணும்னு பார்த்தா எப்படி குமார்?
உண்மைதான். அதை தான் சொல்கிறேன்னா, இவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்புப்பா. ஜெயலலிதா பண்ணது தப்பான விஷயம் என்னன்னா, ஒரு சக்சஸர் இல்லாமல் போயிட்டாங்க.
ம், கரெக்ட்.
அடுத்தது யாருன்றதை இது பண்ணாமல் போயிட்டாங்க.
சரி, அந்த அளவுக்கு சசிகலாக்கே நல்லா தெரியும் நம்மளை மக்களுக்கு வந்து நம்மளை பிடிக்கல, டீசெண்டாக அப்படியே பன்னீர்செல்வத்துக்கிட்டே அப்படியே விட்டுட்டு அப்படியே நாங்கள் அப்படியே நவுந்துடுறோம் அப்படின்னா யாரும் ஒன்றும் கண்டுக்க போகிறது. அதான் சேர்த்தாச்சே 20 தலைமுறைக்கு 10 தலைமுறை 20, 30, 50 தலைமுறை.
இவங்க விஜய் 150 crores வந்து டாக்ஸே கட்டுறாங்கப்பா.
ம்,
இந்த மிடாஸ் டிஸ்டிலரிஸ் அவ்வளோ டாக்ஸ் கட்டுறாங்க.
அதான் என்னமோ ஒன்று வருமானத்துக்கு வழி இருக்கு. இனிமேல் நம்ம இனிமேல் 40 தலைமுறை கஷ்டம் கிடையாதுன்றப்ப போயிடணும். அதை விட்டு போட்டுட்டு இன்னமும் எனக்கு வேணும், நான் அட்டை மாதிரி உறிஞ்சு ஒட்டிப்பேன் தினகரனை நிற்க.
ம் ம்
கட்சிக்காரனுக்கே நல்லா தெரியும் அங்கே தினகரனுக்கு வந்து பேர் அந்த அளவுக்கு கிடையாது.
கரெக்டு.
என்ன பண்ணுறது இப்போ?
ஆமாம்,
நான் அன்னைக்கு அந்த வீடியோ போட்டு விட்டு சின்னம்மா பேரை ஏன்டா யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க, தியாக தலைவி சபதத்தாய் அம்மாவுக்கு கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணாங்கன்னு சொன்னீங்களேடா, அதை ஏன்டா உபயோகப்படுத்த மாட்டேன்றீங்கன்னா பேச்சுக்கு
காமெடி பானா அவங்க.
அது உங்க பொதுச் செயலாளர் அவங்க அதுக்கு தினகரன் ஒழுங்கான பதிலும் சொல்ல மாட்டேன்றாரு. பாவம் கட்சிக்காரன் வீட்டில் வந்து வேட்டியை கட்டிட்டு போய் தொப்பிக்கு சின்ன ஓட்டு போடுன்னு கேட்டா நைட்டு பொண்டாட்டி வீட்டில் கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறா. அதுதான் உண்மை.
ஆ கரெக்டு.
ஏன்னா வந்து நீ போயும் போய் இவளுக்கா போய் கேட்கறன்றது ஆர்கே தொகுதி மக்களுக்கு நல்லா தெரியுது.
ஆமாம்.
அதான் இன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் தட்டி விட்டேன், உளவுத்துறை தினகரன் ஜெயிப்பது வந்து கஷ்டம்னு சொல்லி உளவுத்துறை சொல்லியிருக்கு. இதுக்கு எதுக்குடா உளவுத்துறை? ரோட்ல விற்கிற இட்லி விற்கிற ஆயா கிட்ட கேட்டா சொல்ல போது இதுக்கு உளவுத்துறை ரேஞ்சுக்கெல்லாம் வேஸ்டா
<laughs> அது கரெக்ட் தான். இல்லை கண்டிப்பாக வரவே மாட்டேன், சான்ஸே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ம் சரி.
ஆனால் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, ஒரே ஒரு வாய்ப்பு அவனுக்கு இருக்குதுன்னா ஓட்டுக்கு 10,000 ரூபா போயிடுச்சுன்னா காலி. அது போகாமல் தடுக்கணும் எல்லாமே.
10,000 ரூபா 10,000 ரூபா 10,000 ரூபா இல்லை 5,000 ரூபா கூட கொடுப்பான். கொடுத்துட்டு வாங்கிட்டு இவனுக்கு போடக்கூடாது. இவன் மட்டும் என்ன நன்மை நேர்மையானவனா? அதான் இவர் வந்து பன்னீர்செல்வத்தை வந்து அவரோட நிதி நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி பேப்பர்ல. ஏய் இப்போ அவர் சரி, அவர் நிதி நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். நீங்க யார்? பரமர பணக்காரனா கிடையாதுல்ல. யார் வீட்டில் கூஜா தூக்கிட்டு இருந்தா என்ன எல்லாம் தெரியும். 28 கோடி ரூபாய் சொத்து வந்து இவ்வளோதான். ஆனால் அவனுக்கு போட்டிருக்க வரி 28 கோடி ரூபாய். அவன் பொண்டாட்டி பேர்ல 5 கோடி ரூபாய்க்கு கடன் இருக்குன்னு சொல்லி பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கான் எலெக்ஷன் கமிஷன்ல. இதெல்லாம் நம்புற மாதிரியே அங்கே இருக்கு. என்ன பண்றது? நேற்று ஒரு இது போட்டு கிண்டல் அடிச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி தொப்பி போட்டு ஓட்டுங்க, நீங்க எப்போ குல்லா வைக்க ஆரம்பிச்சீங்க? ஹலோ நான் குல்லா வைக்கிறேன் இல்லைங்க, நான் முதலமைச்சர் அப்படின்றானுங்க. அதாவது கழுவி கழுவி ஊத்துறானுங்க.
ரொம்ப கேவலம். ஆமாப்பா, அதுவும் வாட்ஸ்அப்.
அவனுங்களுக்கே பயம். இல்ல அவனுங்க பயத்துல அவங்களே தெரியுது. தியாக தலைவி சின்னம்மா பேரே போடலையே, போட்டா என்ன ஆகும்னு தெரியும்.
ஆமாம்
போட்டா மட்டும் தெரிஞ்சிருமா? நீங்க யாரு முகமூடி கொள்ளக்காரனுங்கன்றது நல்லா தெரியும். அதான் நானும் சொல்லியிருந்தேன், பன்னீர்செல்வமும் ஓட்டு கேட்கிறாருப்பா. அந்த பக்கம் அம்மா படம் ஃபுல்லா போட்டிருக்காரு, வேட்பாளர் படம் போட்டிருக்காரு, பன்னீர்செல்வம் படம் போட்டிருக்காரு. ஏன்னா மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் கிடையாது. உங்களுக்கு மடியில கனம் இல்லடா, உங்களுக்கு உடம்பே கனமா இருக்கு. அப்புறம் நீங்க எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் ஓட்டு கேட்பீங்க?
ஆமாம். நீ சொன்ன மாதிரி கரெக்டான விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அடுத்த கட்ட நடுவு இங்கே என்ன ஆக போகுது?
இவனுங்க வந்து
கட்சி, நம்ம கட்சி, இந்த கட்சி சொல்கிறோம்ப்பா, அதிமுக என்ன ஆக போகுது?
இல்லை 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 லாஜிக்கா பார்த்தீங்கன்னா குமார், இப்போ வந்து பன்னீர்செல்வத்துக்கு தான் அவருக்கு தான் ஓட்டு அதிகம் வரும்.
உனக்கு தான் நல்லா தெரியும்.
ஏன்னா வந்து அம்மா கை காட்டி விட்டு போன ஆள், ஓகேங்களா? அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஆமாம் ஆமாம்
அவங்களோட அதாவது இந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல் வாங்குற ஓட்டை விட பன்னீர்செல்வம் அவர் வாங்குற ஓட்டு அதிகமாக தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கட்சிக்காரனுக்கு தெரிஞ்சிடும் எந்த பக்கம் எந்த படம் எடுத்தால் ஓடும் அப்படின்ற மாதிரி. இப்போ கட்சிக்காரனுக்கு நல்லா தெரிஞ்சிடும்.
ஆமாம்.
இவன் மவுஸ் யார் பக்கம் இருக்குது இப்போ இருக்கு. ஆனால் இவனுக்கு பிடிச்சி வச்சிருக்கானுங்க. இப்போ சின்னத்தையே முடக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ ஆ
சின்ன வந்து அகிலேஷ் யாதவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில் வந்தப்போ அகிலேஷ் யாதவுக்கு தான் கொடுத்தான். ஏன்னா அவங்க பக்கம் தான் எம்எல்ஏஸ் நிறையா இருக்காங்கன்னு கொடுத்தான். ஏன் இந்த பக்கம் கொடுக்கல?
ஆமாம்,
உடனே இவனுங்க பிஜேபி மோடின்னு மோடியை சொல்லுவானுங்க. இந்த பக்கம் கொடுக்காததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, நீ எப்படி இந்த மெஜாரிட்டியை கொண்டு வந்தன்றது நல்லா தெரியும்.
கரெக்டு.
அதனால வந்து அந்த கேஸே கோர்ட்டில் இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ நீ எம்எல்ஏ எல்லாம் பிடிச்சி அப்பட்டமாக கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற மாதிரி அப்பட்டமாக இவனுங்க வச்சிருந்தானுங்கன்றது நல்லா தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து எலெக்ஷன் கமிஷனும் கரெக்டான தீர்ப்பை தான் கொடுத்துருக்கு.
ரொம்ப உண்மை. ஆமாம்,
இல்லைன்னா இவனுங்களுக்கு தான் ஆக்சுவலி பார்க்க போனால் இவங்களுக்கு தான் வந்திருக்கணும் ரெட்டை லட்சணம். ஏன் வரலன்னா நீ வந்து எம்எல்ஏஸ் உன் கூட வச்சிருக்கிறதே எப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஃபுல்லாக தமிழ்நாடு இல்லை உலகமே பார்த்து சிரிச்சிச்சு.
கரெக்டு.
கூவாத்தூர் கூன் பாண்டிகள்னு இவனுங்களை வச்சது இதுதான் மெயின் ரீசன். அதனால இவனுங்க வந்து இவனுங்க பேர் அவ்வளோதான். இவனுங்க என்ன பண்ணுறது, இவனுங்களுக்கும் நல்லா தெரியும்.
ஆ
பணத்தை வச்சு ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்குறானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு கடைசி அஸ்திரம் அதுதானே, வேற எதுவும் அவனுங்க என்ன இது பண்ணியிருக்கானுங்களே.
ஆமாம், பணம் தாங்க.
இப்போ கூட்டமே குமார், நம்ம பெரிய குளத்துலேருந்து திருச்சியிலேருந்து தான் கட்சிக்காரங்களை கூட்டு வராங்க. லோக்கல் கட்சி அங்கே இருக்கவனுங்க லோக்கல் கட்சிக்காரங்க எல்லாம் பன்னீர்செல்வம் குரூப்போட தான் இருக்கானுங்க.
அப்படியா? நிர்வாகிகள்லாம்
நிர்வாகிகள் லோக்கல்ல இருக்க நிர்வாகிகள்லாம் மதுசூதனுக்கு தான் ஆதரவு. அங்கே வேணா அந்த பக்கம் போகிறோம், தனிப்பட்ட முறையில் வந்து மதுசூதன் ஆதரவு தெரிவிக்கிறானுங்க.
ஆமாம்மா, அது உண்மை.
கூட்டத்தை இது பண்ணணும்ல, ஏன்னா அவங்களுக்கும் சில ஆர்கனைசேஷன் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்ல, மேலே இது பண்ணிக்கிட்டு போகக்கூடாதுன்றது.
ஆ
ஆனால் கூட்டம்லாம் திருச்சி, அப்புறம் வந்து மன்னார்குடியிலேருந்து மெயின், அதுக்கப்புறம் அந்த திண்டுக்கல் ஏற்கனவே அவர் எம்பியா ஒரு வாட்டி இருந்தார்ல அந்த தொகுதியில், அங்கே இருந்தாலும் ஆட்கள் வராங்க.
ம் ஓகே ஓகே.
தினம் தினம் பஸ்ஸில் வந்து இத்தனை பேர் வந்துட்டு போயிட்டு அந்த பஸ் கம்பெனியை கான்டாக்ட் எடுத்துருக்கானுங்க போல, தினம் தினம் கூப்பிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆ ஆ
அதுதான் உண்மையும் இதுவும் கூட. என்ன இவங்க லோக்கல் கட்சி நல்லா நல்லா பாருங்க, நீங்கள் லோக்கல் கட்சிக்காரன மேலே தான் பார்க்கலாம். கூடமாக இருக்கிறதுல தொண்டர்கள்லாம் அங்கேருந்து கூட்டம், தொண்டர்கள்னு கிடையாது, அவங்கெல்லாம் அங்கேருந்து கூட்டிகிட்டு வர ஆட்கள்.
ம்
ஒரு நாளைக்கு 200 300ன்னு சொல்லி போட்டு விட்டு கூப்பிட்டு வரானுங்க, அவ்வளவுதான்.
வெளியில இருந்தா வராங்க.
கூட்டு வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து இது பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
கண்டிப்பாக இவனுங்க மக்களுக்கு பணப்பட்டுவாடா பண்ணுவானுங்க எலெக்ஷன். அதுக்குன்னே இந்த அறப்போர் இயக்கம்லாம் தனியாக ஒரு டீம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. இவனுங்க காசு கொடுக்கக்கூடாது, எல்லாருமே அந்த அலாட் ஆறுமுகம் மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. இவனுங்க எங்கே வந்தாலும் விடக்கூடாது, ஏன்னா இவனுங்க வந்து தமிழ்நாடு உருப்படாது.
இல்லை இல்லை, டிஎம்கே அதுதான், டிஎம்கே டீமே அதுதான் வேலை.
அதான்
இவங்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வழி என்னெல்லாம் மடக்கணுமோ தடுக்கணுமோ அதான்.
ஆமாம், அது ஃபுல்லாக அதை பிளாக் பண்ணிட்டு காசு போகாமல் பிடிச்சி கிடிச்சி கொடுத்து இது பண்ணாலும் தப்பு கிடையாது. ஏன்னா இவனுங்க வரவே கூடாது சார், தப்பே கிடையாது.
ஆமாம்,
இவங்களை வரவே விடவும் வரவே கூடாது, வர விடவும் கூடாது. ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கிட்ட தான் தமிழ்நாட்டோட மானமே இருக்கு.
கரெக்டுப்பா. ஆமாப்பா,
வட சென்னை வந்து வீரத்தின் விளைநிலம்னு ஒரு பேர் இருக்கு. அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஆர்கே நகர் தொகுதி மக்களுக்கு அந்த மாற்றத்தை இவனுங்க தான் கொண்டு வரணும்.
உண்மை
அது இவனுங்க கையில தான் கிடக்கு. கண்டிப்பாக இவனுங்க காசு கொடுப்பாங்க, கொடுத்தா கூட வாங்கிட்டு இவனுங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, இவனுங்களை மண்ணை கவு வைக்கணும்.
உண்மை உண்மை. கரெக்டு
அதுதான் அடுத்து சென்னை வந்த பிறகு அதை தான் நான் வந்து கொண்டு போகலாம்.
கரெக்டு.
சரி, அதை வந்து அதை வச்சு வீடியோ போடுற மாதிரி இது பண்ணுற மாதிரி ஆர்கே நகருக்கு மட்டுமே தனியாக இது பண்ணி அந்த தொகுதியில் வர ஐபி அட்ரஸுக்கு மட்டும் மொபைல்லையும் வாட்ஸ்அப்லேயும் வர மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக நீ இது ஆர்கே நகர் இது வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணு, நான் மீட் பண்ணலாம்.
நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. நான் வந்து இது பண்ணிட்டு நான் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணலாம் Kumar.
நம்ம
Okay okay, done done.
நான் அங்கே தான் இருப்பேன் நான் ஃபுல்லாக.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக குமார்.
சரியா?
ஓகே குமார், நீங்கள் பாருங்கள், நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, நான் உங்களுக்கு இது பண்ணிட்டு வந்து ஃபோன் பண்ணுறேன்.
வா, நீ என்னைக்கு வரையோ நான் அன்றைக்கி வரேன். நான்
Okay Kumar, bye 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 bye.
நீ ஊரில் வந்துட்டு ஃபோன் பண்ணு. No problem. Bye bye.